Hi guys, welcome to Big Topic. நம்ம தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வந்து வர ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தில் நடக்க இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தோன்னா டேட் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன டேட்டில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஒன்லேயே நடக்க போகுது. ஸோ ஒரு மூணு நாட்களுக்கு முன்னாடியே பார்த்தோன்னா நடத்துகிறதா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தோன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறத அஃபெக்ட் பண்ணும் அப்படின்ற காரணத்துக்காக பார்த்தோன்னா போலீஸ் பாதுகாப்பு அப்படின்றது கொடுக்க முடியாது அப்படின்றது காரணத்தினால முதல்ல நடத்துகிறாங்க. அதனால் நம்ம தளபதியும் பார்த்தோன்னா இதை அறிக்கையை விட்டுருக்காரு. ப்ளஸ் வந்து பொறுப்பாக பாதுகாப்பாக வந்துட்டு போங்க அப்படின்னு மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த நியூஸு. அது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஒரு மாநாட்டில் ரசிகர்கள் தொண்டர்கள் அதிகம் அளவில் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா தளபதியோட ஸ்பீச். தளபதியோட ஸ்பீச் வந்து எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா இப்போ இருக்கிற ஆளும் கட்சியை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் நிறைய தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடிய இன்னொரு ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து மதுரை மாநாட்டில் வந்து இப்போ நடந்து முடிந்த அந்த ஆணவ படுகொலை பற்றி பேசணும் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் ரிக்வஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக அந்த தளபதி பேசுவார், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போது இந்த மாநாடு அப்படிங்கிறது பார்த்தோம்னா அடுத்த ஒரு இவ்வளோ சீக்கிரமாக பார்த்தோன்னா என்ன ஒரு இரண்டாவது மாநில மாநாடு நடத்துறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது தளபதி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கே வந்து ஸ்ட்ராங்காக தளபதி கூட எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த இரண்டாவது மாநில மாநாட்டில் பார்த்தோன்னா மதுரையில் தளபதியோட ஸ்பீச் அப்படிங்கிறது ஃபயராக தான் இருக்க போது, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆல்ரெடி பார்த்தோன்னா பல இடையூறுகள் வந்துட்டு தான் இருக்குது இந்த மாநாட்டுக்கு. இன்னும் தொடர்ந்து பார்த்தோன்னா என்னென்ன ப்ரெஷர் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தளபதி சொன்ன மாதிரி பாதுகாப்பாக பொறுப்பாக பார்த்தோன்னா வந்துட்டு போகணும் அப்படின்றது நம்மளும் சொல்லிக்கலாம். ஏன்னா சில பேர் பார்த்தோன்னா சில பேர் பண்ணுற சில விஷயங்களால் பார்த்தோன்னா அவங்களுக்கும் பேராபத்து ப்ளஸ் கட்சிக்கும் ஆபத்து அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. கட்சிக்கும் பார்த்தோன்னா அவ பேர் ஏற்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படி பிக் டாபிக் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Trending news, cinema updates, political news அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.